நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக ஒரு மாபெரும் புரட்சி பெண் உங்களில் ஒருவராக களமிறங்குகிறார் எனது அருமை சகோதரி கார்த்திகா அவர்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதிலிருந்து எனது உரையை துவங்குகிறேன். ஒரு பெண் என்பவள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு ஒரு சிலர் தெரியும்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, முந்தைய காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்தே தொடங்குறேன், மரியாதைக்குரிய அம்மா லீலாவதி அவர்கள். அதற்கு பிறகு ஒரு அரசியல் பெரும்புரட்சியாக இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதற்கு பிறகாக திமுகவிலும் சரி மற்ற கட்சிகளிலும் சரி பேசுகின்ற பெண் ஆளுமையாக அரசியல் பலம் கொண்டவராக பெருசா யாருமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, பெண்களுக்கான அங்கீகாரத்தை பெண்ணியம் பேசி வளர்ந்த திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ இன்னும் இருக்கக்கூடிய ஏனைய பிற கட்சிகளோ கொடுத்ததாக வரலாறு இல்லை. முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சி மட்டும்தான் பெண்களுக்கான சம உரிமையை கொடுத்து ஒரு சாமானிய குடும்ப பெண்களையும் சமையலறையில் இருந்தவளையும் கொண்டு வந்து இன்னைக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக களம் இறக்கி இருக்கிறது என்றால் அதற்கு பேருதான் பெண்ணியம். அதற்கு அதற்கு அடையாளம் தான் பெண்களுக்கான புரட்சி. அதில் ஒரு அடையாளம் தான் எனது அருமை சகோதரி கார்த்திகா அவர்கள். நான் சில அரசியல் துவக்கங்களோடு தொடங்குறேன். காங்கிரஸ்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கை சின்னம் காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தது, தற்போதைக்கு இருந்ததாக தெரிகிறது. இன்னும் அடுத்த தேர்தலை இல்லாமலே போய்விடும். இதுதான் காங்கிரஸோட நிலைமை. இன்னொரு பக்கம் காங்கிரஸை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸையும் சேர்த்து எதிர்க்க உருவாக்கப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட். இப்ப மூணு கூட்டணிப்பா, இப்ப மூணு கூட்டணி. எப்படிப்பட்ட ஒரு ஒரு சித்தாந்தத்தை நமக்குள்ள விதைச்சிருக்காங்க அப்படின்னா, இங்கு மக்களின் தேவைக்காக கூட்டணி இதுவரை வைக்கப்படவே இல்லை. மாறாக சீட்டுக்கும் ஓட்டுக்கும் மட்டும்தான், நோட்டுக்கும் மட்டும்தான் இங்கு கூட்டணிகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த மண்ணில் தேவை? ஒன்றே ஒன்று மட்டும்தான். எங்க ஐயா பேசிட்டு போகும்போது, மருத்துவர் ஐயா பேசிட்டு போகும்போது சொன்னார், இங்க உட்கார்ந்துருக்கங்கெல்லாம் இருபத்தைந்து வயது இளைஞர்கள், அவரையும் சேர்த்துத்தான் கருத்தியலும் சிந்தனையிலும் அவரும் இருபத்தைந்து வயது இளைஞர். ஏனென்றால் தமிழர் நாட்டுக்கென்று ஒரு அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வந்த மனிதர். அதனால் எங்க அண்ணன் மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய எங்க அப்பு அண்ணன் என்னுடைய மூத்தவர் பேசும்போது பல விஷயங்களை குறிப்பிட்டார். இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வென்று முடித்து போன ஐயா மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் இந்த நிலத்துல என்ன பண்ணாரு? ஏதாச்சும் ஒன்னு சொல்லுங்க. ஒன்னு பண்ணாருங்க, ஒன்னே ஒன்னு பண்ணார். சிபிசிஎல் நிறுவனத்துக்கு ஏஜென்டாக வேலை செய்தார். விவசாய மக்களிடமிருந்து நிலத்தை பெற்றுக் கொடுத்தார். போராடிய மக்கள் மீது வழக்கை தொடுக்க சொன்னார். அந்த இடத்தில் மைய பகுதியில் ஒப்பந்தக்காரர் போல உட்கார்ந்து கொண்டு பஞ்சாயத்து பேசி முடித்தார். இதை தவிர என்ன செஞ்சாரு? காவிரி நதி நீரை மீட்டு கொண்டு வந்து இங்க விட்டாரா? இல்ல நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு விடயத்திற்கு, விவசாயிகள் போராட்டத்திற்கு, நீட்டு எதிர்ப்புக்கு ஏதாவது ஒன்றுக்கு குரல் கொடுத்தாரா? ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அவர் பேசிய ஒரே ஒரு காணொலி காட்டுங்க. அதுலயும் எங்க அக்கா கனிமொழி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர்லாம் இருக்காங்க. நாங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்துட்டோம். எப்படி எதிர்த்தீங்க? கையெழுத்து மட்டும் போட்டுட்டு வந்துட்டோம். எதிர்த்தவங்க வெளிநடப்பு பண்ணிட்டோம். சரி, வெளில வந்தீங்களே, என்ன செஞ்சீங்க? நாடாளுமன்றத்தை முடக்கிட்டீங்களா? சட்டத்தை நிராகரிக்க செஞ்சிட்டீங்களா? உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டீங்களா? No, never. கையெழுத்து மட்டும் கேட்டாங்க, போட்டுட்டு வந்திருக்கோம். இவ்வளவுதான் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சது. வரக்கூடிய தேர்தலின் போதும் உங்ககிட்ட வந்து நிப்பாங்க. என்ன செய்ய போறீங்க? இந்த பையில இருக்கு பாருங்க, இது தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முக்கியமான பொருள். பிரிச்சு காட்டுறேன், சர்ப்ரைஸ். வாங்க வாங்க. பூண்டு கிலோ நானூத்தி எண்பது ரூபா. ரெண்டு கிலோ பூண்டு உங்களுடைய ஒரு ஓட்டு. ஆயிரம் ரூபா தானே கொடுக்குறாரு. எதுக்கு எடுத்தாலும் எங்க அண்ணன் கனவுல, எங்க அண்ணன் ஐயா ஸ்டாலின் கனவுல ஆயிரம் ரூபா பைத்தியம் பிடிச்சிக்கிச்சின்னு நினைக்கிறேன். மூளை புள்ள ஆயிரம் ரூபா. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இப்ப படிக்க போற ஆண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். ஒரு கோட்டு ஒரு கோழி பிரியாணி மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எங்க அண்ணன்களாம் சந்தோஷமா இருப்பாங்களா இல்லையா? அதுக்கு மட்டும் பாட்டிலுக்கு இருபது ரூபாய் ஏற்றி வச்சிருக்கீங்க, என்ன நியாயம்னு கேட்கறேன் நான். அந்த மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் என் வாழ்க்கையை நான் பிரகாசித்தேன். ஒரே ஒரு பெண்ணாவது, ஒரு பெண்ணாவது மாதம் முப்பது நாளும் வேலை செய்ய நான் தயார், உழைப்பதற்கு நான் தயாரா இருக்கிறேன். எட்டு மணி நேரம் வேலை கொடு, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடு. யார் கேட்டிருக்கோம் நம்ம? இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் மக்கள் நல பணியாளர்னு வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களால் தான் திமுக ஜெயிக்குது, அவங்களால் தான் அண்ணா திமுக ஜெயிக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் தற்காலிக பணியாளர், ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கிறாங்க. உங்களை நிரந்தர பணியாளராக ஆக்குறேன், நூறு நாளைக்கு வேலைக்கு வர எல்லா பெண்களையும் கட்சி கூட்டத்துக்கு கூட்டுவாங்கன்னு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்றாங்க. அம்புட்டு பேரும் கட்சி கூட்டத்தில் போய் அவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க, திமுகவுடைய கொள்கை, தத்துவம், நிலைப்பாடு இதெல்லாம் பிடிச்சி வந்திருக்காங்களா? No, never. ஒரு பிரியாணி ஆயிரம் ரூபா காசு, ஒரு சேலை. இப்போ எங்கள் ஐயா பேச போகும்போது சொன்னார், நாம வந்து கண்ணகியினுடைய வாரிசுகள், பாண்டிய நெடுஞ்செழியனின் வாரிசுகள், ராஜராஜ சோழனின் வாரிசுகள், ராஜேந்திர சோழனின் வாரிசுகள். காலையில போங்க வாஞ்சூர் பஸ் ஸ்டாண்டா எல்லாம் குப்புற கிடக்கு, போய் பாருங்க. ஒரு ஆட்சி என்பது எதை கொடுக்க வேண்டும்? கல்வியை கொடுக்கணும், மருத்துவத்தை கொடுக்கணும், நல்ல சாலை வசதியை கொடுக்கணும், படித்தவனுக்கு வேலை கொடுக்கணும். மாறாக திமுக அண்ணா திமுக சாராயத்தை தவிர எதை சரியாக கொடுத்திருக்கிறது? எதை கொடுத்திருக்கு? வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகள். நான் என்ன கேட்கிறேன், உங்கள் பிள்ளை குடிக்க கூடாது, உங்கள் மருமகன் குடிக்க கூடாது, ஆனால் நீங்கள் குடிக்கலாம். குடிப்பவருக்கு வாக்கு செலுத்தலாம், அதிகாரத்தில் உட்கார வைக்கலாம். சாராயம் விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், ஆனா சாராயம் காய்ச்சறவன் கையில இன்னைக்கு ஆட்சியை கொடுத்து வச்சிருக்கோம். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து.
இந்த மக்கள் நல பணியாளர்லாம் யோசிச்சுட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு நிரந்தர பணி கன்ஃபார்ம் கிடையாது. நான் சொல்றேன், கன்ஃபார்மா கிடையாது. இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் வரல, அடுத்த நிதிநிலை அறிக்கையிலையும் வரப்போறது இல்லை. நீங்க இனிமே கூட்டத்தை கூட்டிட்டு அங்க போகாதீங்க. உங்களுக்கு நிரந்தர பணி வேணுமா? உள்ளூரிலேயே தன்மானத்தோடும் தன்னுடைய நிலத்தின் வளத்தையும் பயன்படுத்தி தொழிற்சாலைகளை உருவாக்கி உள்ளூர் வளங்களை மேம்படுத்தி தற்சார்பு பொருளாதாரத்தின் மூலம் உங்களுக்கும் சேர்த்து உங்களுடன் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் வேலை வேண்டுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். இல்லை எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சிக்கல், எல்லா இடத்துலையும் விலைவாசி ஏறி போச்சு. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா அதிகபட்சம் டஃப்பான கேண்டிடேட் நின்னாங்க அப்படின்னா, வேட்பாளர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிறுத்தி விட்டாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. பூம்புகார்ல எல்லாம் ஒரு ஓட்டுக்கு ஏழாயிரம் ரூபா. ஏழாயிரம் ரூபா நான் பூம்புகாரில் போட்டியிடும் போது ஏழாயிரம் ரூபாய் ஒரு வாக்கு. அஞ்சு ஓட்டு இருக்கு, முப்பத்தையாயிரம் ரூபா வாங்கிருவேன். ஆனால் பன்னெண்டு குழு இருக்கு, பிரிச்சு கட்டினாலும் பத்தாது, பிரிச்சு கட்டினாலும் பத்தாது. காலையில் எந்திரிச்சு வெளியில வர்றேன்ல, எங்கள் ஊரில் ஒரே வட்ட வட்டமாக உட்காந்துருப்பாங்க, சிரிக்கிறாங்க பெரியம்மா. ரெண்டு குழு தானே, ரெண்டா நாலா, நாலு போல சொல்ல மாட்டேங்கிறாங்க. பத்து பேர் பத்து பேர் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், நடுவில் ஒருத்தர் சேரை போட்டு உட்காந்துருப்பார். ஆஃபீஸர். இந்த பைக்கு சத்தம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்காரோட பைக் சத்தம் தெரிய மாட்டேங்குது. லோன் ஆஃபீஸர் பைக் சத்தம் கேட்டால் அப்படியே வட்டமாக பத்து பேர் உட்காந்துரு. லோன் எழுதுற அன்னைக்கு தான், கட்டுறப்பெல்லாம் கிடையாது. கட்டுறப்ப அவன் படுவான் பாருங்க பாடு. எம்மா பதினோரு மணி ஆச்சுமா, பதினொன்று இருபதுமா, பதினொன்று முப்பத்தஞ்சுமா, நான் என்னோட ஹையர் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா. சிரிக்கிறீங்க, எனக்கு வயிறு எரியுது. ஆண்டாண்டு காலமாக ஒரு கோழியை விரட்டுவதற்கு, நீங்க பட்டினப்பாளையெல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு கோழியை விரட்டுவதற்கு காதில் போட்டிருந்த தங்க வைர கம்மலை கலட்டி விட்டெறிஞ்சு கோழியை விரட்டின என் பெண்கள் இன்னைக்கு பத்து பேர் வட்டமா சுத்தி உட்காந்துட்டு அதுல பெருமை, எனக்கு முப்பத்தையாயிரம் எழுதியிருக்காண்டி, உனக்கு எழுதல ஏன்னு கேளு, நீ ரெண்டு டியூ ஒழுங்கா கட்டல, உனக்கு என்னமோ காட்டுது, அது பேர் என்னம்மா என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஓடி காட்டுதான், ஓடி காட்டுதுங்க, ஒடியாந்து காட்டுதுங்கிறாங்க. நான் போய் திரு அந்த ஆபீசர், அது வேணா என் ஃப்ரெண்டு வேற அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஏன்னா படித்தவங்களுக்கு மோடி வேலை கொடுக்குறாரோ இல்லையோ, இந்த கம்பெனி தான் வேலை கொடுத்துட்டு இருக்கு பாதி பேருக்கு. ஏன்னா இப்போ அவர் வேலை செய்கிறாரு, அந்த கம்பெனியோட பேர் வாயில நுழைய மாட்டுது, எக்யூப்டாஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஈக்யூப்டாஸா, எக்யூப்டாஸ், ஆ அப்படி ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பேரை சொல்லி நீங்கள் பிரசன்ட் சொல்லணும். பாதி பெரியம்மாவுக்கு அது வாயிலே நுழையில, வாயிலே நுழையில. ஆனாலும் வேற வழி இல்லை, நாற்பதாயிரம் ரூபா லோன் தரானே. ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியாத விடயத்தை ஒரு தனியார் நிறுவனம் வீடு தேடி வந்து எடுத்து கொடுக்குறியான். அவனுக்கான வாய்ப்பு எங்கிருந்து வருகிறது? ஒரு அரசாங்க நிறுவனத்தினால் என் பிரச்சனையை சரி செய்ய முடியல, தனியார் நிறுவனம் வர்றான்னா அவனுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் தான் உருவாக்கி கொடுக்குது. வட்டமா உட்கார்ந்துகிட்டு கடனாளி ஆக்கி ரெண்டு குழுல எடுத்தனா நாலு குழுல எடுத்துட்டேன், நாலு குழுல எடுத்தனா ஆறு குழுல எடுத்துட்டேன், இன்னைக்கு வேற வழி இல்லை. நான் கட்டிட தொழிலாளிக்கு போய் என் வீட்டுல சாவு விழுந்தா கூட நான் இன்னைக்கு லோன் கட்டியே ஆகணும். அதுலயும் வார குழு மாச குழு தாலி அடமானம் வைத்தாவது நீ கட்டிட்டு போன்றியா.
இந்த வீட்டில் தானே சாவு விழுந்துருச்சு அந்த ஆபீசர் கேட்பார். அவருக்கு வேற டங்கு வேறு வந்துடும். அங்கே போனால் அவர் சொல்லுவார், இந்த வீட்டில் சாவு விழுந்துருச்சா நீங்கள் பத்து பேர் சேர்ந்து அந்த பதினோராவது ஆள் பணத்தை கட்டுங்க. அப்போ எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுகிறோம். நாம் வாங்குகின்ற அந்த ஆயிரம் ரூபாய் இந்த வாழ்க்கையை தான் எனக்கு தந்திருக்கு. இந்த சாலையில தான் நான் காலம் பூரா பயணிக்கிறேன். என் பிள்ளை இன்னும் அந்த தரமற்ற பள்ளிக்கூடத்தில் தான் படிக்குது. படிச்சுட்டு சுத்துறவனுக்கு வேலை இல்லாமல் இன்னைய வரைக்கும் சுத்தி கொண்டே தெரிகிறான். இந்த ஆயிரம் ரூபாய் காசால நான் அனுபவித்தது என்ன? என்றைக்காவது நீங்கள் பேசியது உண்டா? நினைச்சு பார்த்தது உண்டா? சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்து. எம்ஜிஆர் எம்ஜிஆர் உசுரோடு இருக்கிறான்னு ஓட்டு போடுற கூட்டம்லாம் இன்னும் இருக்கு. ரெட்டலை, நான் சாகிற வரைக்கும் ரெட்டலை, நீ செத்துருன்ற இருந்து என்ன பண்ண? இந்த மண்ணை காப்பாற்ற முடியல, இந்த மலையை காப்பாற்ற முடியல, படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்க முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, காவிரியில இருந்து தண்ணி வாங்கி தர முடியல. எங்க அப்பா சொன்னார்ல, நான் மக்களை திரட்டி போடான்னு. எங்க அண்ணன் மட்டும் முதலமைச்சரா இருந்தா எனக்கு காவிரி தண்ணி தரல அப்படின்னா என் மண்ணில் வர்ற நிலக்கரியினால் வரக்கூடிய மின்சாரம் தர முடியாது போடான்னு சொல்ற தைரியம் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு மட்டும்தான் உண்டு. ஒருத்தர் சொல்ல முடியுமா? இப்ப இங்க ஒரு அண்ணன் இருக்கிறார்ல, ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவரோட சித்தப்பா மகன் அங்க தெலுங்கு தேசத்துல எடுத்துட்டு இருக்கிறார் சாதிவாரி கணக்கெடுப்பு. உன் சித்தப்பா மகனுக்குள்ள திமிரும் தெனாவட்டும் ஏன் உனக்கு இல்ல? நீ எடுக்க வேண்டியதானே? நாங்கள் மத்திய அரசுகிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம். பாமக வெளிநடப்பு பண்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்க, எந்த மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை கொடுங்க என்று பேசினா அவங்கள பேச விடாம வெளில அனுப்பிட்டு, நாங்கள் ஒன்றும் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. ஏன் பீகார்ல எடுக்கிறாங்க, இன்னும் பல மாநிலங்கள்ல எடுக்கிறாங்க, ஏங்க உங்களால் எடுக்க முடியல? நாங்க மோடியை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டோம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில் இருந்தது. என்ன கருத்து ஒற்றுமைக்காக இருந்தது? எதன் காரணமாக இன்னைக்கு கழட்டி விடப்பட்டிருக்கு? திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில இருந்தது இந்த மண்ணில் எதற்காக இருந்தது? எதற்காக காங்கிரஸ் கழட்டி விட்டாங்க? பிறகு எதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டாங்க? ஒரே குழப்பமா இருக்குல்ல, ஒரே குழப்பமா இருக்குல்ல. எங்களுக்கும் அப்படித்தான் இருக்கு. இவனை எப்ப சேர்றானுங்க, எப்ப பிரிகிறாங்க, என்ன என்ன டீல் பேசியிருக்காங்க, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு. ஒரு கட்சி சொல்லலாம், என்ன சொல்லலாம், இந்த தமிழ் மண்ணில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வரக்கூடாது, அந்த கட்சியோட நான் கூட்டணி. இது வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி சொன்னிச்சா எங்களுக்கு ஒரு பத்து இடம் கொடுத்தா போதும். சுடுகாட்டில் கூட ரெண்டு கிரவுண்ட் இடம் இருக்கு, போய் உட்காந்துக்குங்க. எங்களுக்கு ஒரு ஏழு இடம் கொடுத்தா போதும். ஒரு தத்துவம், ஒரு தலைமை, ஒரு கருத்தியல், ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு இளவும் கிடையாது. நம்ம என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கோமா? ஏப்பா படிக்கிற பிள்ளையெல்லாம் குடிக்கிற பிள்ளையா மாற்றி விட்டுருக்க, தெரு தெரு சாராய கடை திறந்து வச்சிருக்க. அதில் நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கிற பெண்களை நான் பாராட்டுவேன். ஏன்னு கேட்டால், இந்த ஈரோடு தேர்தலப்ப ஒருத்தர் குடுகுடுப்பை அடிச்சுக்கிட்டு திடீர் திடீர்னு பண்ணி காங்கிரஸ் தான் வெல்ல போகிறது, அவர் தான் வரப்போறார், இவர் தான் வரப்போறான்னு அடிச்சிட்டு இருந்தார். அங்கே ஜெயிச்சிருச்சாமா. மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்களா? நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க அப்படி ஒரு தேர்தலை. அள்ளி கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க. திரைப்படங்கள், ஏசி காற்றுகள், பிரியாணி பொட்டலங்கள், உறக்கங்கள், பெட்டுகள், போர்வைகள்னு கொடுத்து வச்சுட்டு அதுலையும் இளைஞர்கள் ஒரு ரெண்டு பஸ்ஸில் டூர் கூட்டு போயிட்டாங்க. நீ இருந்தா தானடா நாம் தமிழர் கட்சி வந்து ஓட்டு கேட்ப, தூக்குறண்டா அம்புட்டு பேரையா அப்படின்னு தூக்கிட்டாங்க. நாங்கள் போய் வீடு வீடாக பார்க்குறோம், ஒருத்தரையுமே காணும். எல்லாம் ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க, பட்டியில் அடைச்சி வச்சிருக்க மாதிரி அடைச்சி வச்சிருந்துட்டு கரெக்டாக தேர்தலப்போ வந்து ரெண்டு பஸ் இறங்குது. தம்பி நீங்களாம் எங்கே போயிருந்தீங்க? நாங்கள் டூர் போயிருந்தோன்றியா. யார் தம்பி கூட்டு போனால்? திமுக தான் செலவு பண்ணி அன்னைக்கு தான் வச்சிருந்த காசெல்லாம் வெளில வரும். எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி ஓடின ஓட்டத்துக்கு அவர் பதவியை ராஜினாமா செய்ய வச்சிருக்கீங்க, துரோகிகளை, பாவிகளை. அவரோட மனசாட்சியாக இருந்து நான் பேசுகிறேன். திமுக ஒரு மாவட்ட செயலாளர் தான் இதை பேச சொன்னார். வரும்போது ஃபோன் பண்ணி சொன்னார். என் மேலே கம்ப்ளைண்ட் கிடையாது, அவரோட பாவம், அவர் தான் பேச சொன்னார். இப்படி எங்கள் அண்ணன் ஓடி ஓடி பரோட்டா சுட்டார், நடந்தார், சங்கிலி தாண்டினார், குட்டிக்கரணம் போட்டார், குரங்கு வித்த பண்ணார். இவ்வளவும் பண்ணி அந்த மனுஷனை ஜெயிலில் தூக்கி போட்டீங்க. வெறும் முந்நூறு கோடி ரூபாய்க்கு எழுநூறு கோடி ரூபாய் அடிச்சுட்டு திருநெல்வேலியில் இருக்கிற எம்பி கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கிறார். எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு இவ்வளவு கொள்ளை அடிச்சு விட்டு நேற்று நிதிநிலை அறிக்கை வாசிச்சுட்டு இருக்கிறார். எங்க அண்ணன் ஏவா வேலு ஐயாயிரம் கோடி சுவாகான்றார். இன்னும் முன்னாடி இருந்த நிதி அமைச்சர் அங்கே போய் வெளிநாட்டில் போய் நான் முதலீடு பண்ணியிருக்கார் முப்பதாயிரம் கோடி. வெறும் மூவாயிரம் கோடிக்கு எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி தூக்கி உள்ள வச்சிருக்கீங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதெல்லாம் மாவட்ட செயலாளர் பேச சொன்னார். இல்லை கேட்குறேன், இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் விளையாட்டாக சிரிப்பாக கடந்து போறீங்க. அவங்க வச்சிருக்காங்க இல்லையா முந்நூறு கோடி, மூவாயிரம் கோடி, இதெல்லாம் உங்களுடைய ரத்த துளிகள். நீங்க நெத்தி வேர்வை நிலத்துல செஞ்சு சம்பாதிச்ச பணம். ஒரு ஐநூறு ரூபாய் கட்டணம் கொடுக்காம உங்க பிள்ளை காலேஜினுடைய தேர்வை எழுத முடியாம நின்னா நீங்கள் வாங்கின ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய் பணம் பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதியை வாங்கி கொடுத்துருமா? விழுப்புரத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதியை வாங்கி கொடுத்துருமா? ராமேஸ்வரத்துல பாசி எடுக்க போய் ஆறு வடமாநிலத்தவங்களால் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாலே அவளோட உயிரை மீட்டு கொடுத்துருமா? வேலையில்லா பட்டதாரிகளாக இன்னைக்கு கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கானே அந்த இளைஞனுடைய வாழ்க்கையை திருப்பி கொடுத்து விட முடியுமா? எவ்வளவு பெரிய பாவத்தை நாம செஞ்சிருக்கோம் தெரியுமா? கடலை வித்துப்புட்டான், கடற்கரைகளை வித்துப்புட்டான், விவசாய நிலங்களை வித்துப்புட்டான், ஆத்தை வித்துப்புட்டான், குளத்தை வித்துப்புட்டான். நாளைய தலைமுறையை ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் உங்கள் பிள்ளை எங்க போய் வாழ போகுது? இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை பேசுகின்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். கம்யூனிஸ்ட் ஒரு கட்சி இருந்தது, போராட்டத்திற்கு விதை போட்ட கட்சின்னு சொல்லுவாங்க. என் பாட்டன் சிங்காரவேலன் இந்த மண்ணில் உருவாக்கின கட்சின்னு சொன்னாங்க. ஆனா அந்த கட்சியில மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்தால் ஒரு பெண் ஆளுமையாக லீலாவதி அவர். அவளை கொலை செய்த கட்சியோடு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி வச்சது. ஒரு கொள்கை, ஒரு கருத்தியல், ஒரு கோட்பாடு ஒண்ணு கிடையாது. இதை பேசுவதற்கு இன்று வரை நாங்கள் மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில் சமநீதி என்று பேசினாங்க. யாருக்கு இருக்கு சமநீதி?
இங்க எல்லாரும் ஒண்ட ஒன்னா ஆயிட முடியுமா? ஒரு குளத்துல குளிச்சிட முடியுமா? ஒன்னா சாப்பிட முடியுமா? இன்று வரைக்கும் சாதி இருக்கிறது. இதை களைந்தருவதற்கு ஒரு கட்சி இதுவரைக்கும் வந்திருக்கா? பெரியார் பேசினார், பெரியார் சாதியை ஒழிச்சார். எங்க ஒழிச்சார்? அப்புறம் எங்கிருந்து முதலியார் தெரு, எங்கிருந்து செட்டியார் தெரு, எங்கிருந்து தேவர் தெரு, எங்கிருந்து பறையர் தெரு, எங்கிருந்து பள்ளர் தெரு, எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்தது? இவர்கள் சாதியை வைத்துத்தான் அரசியலை தீர்மானித்தார்கள். அருமை சொந்தங்களே, நாம பிளவுபடுத்துவதற்கென்று உருவாக்கப்பட்டது தான் சாதி. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது, தமிழனுக்கு சாதி இல்லை, சாதிப்பவன் தமிழன் மட்டும்தான் என்பவற்றை பறைசாற்றுக் கொள்ளுது. தமிழனுக்கு சாதியும் இல்லை, மதமும் இல்லை. இந்த நிலத்தினுடைய பூர்வகுடிகள் நாம். ஆனால் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நிலத்தில் நாம் வாழ்வதற்கு ஒரு வா ஒரு வாய்ப்பு கூட இது வரைக்கும் கொடுக்கப்பட்டதில்லை. ஒவ்வொரு தேர்தல் வருது, ஒவ்வொரு கட்சிகள் வருது, நம் சின்னத்தை பார்க்குறோம், ரெட்டலை, இது உதயசூரியன், நான் இந்த சாதியை பார்த்தேன். இது வரைக்கும் நம்ம ஆறே ஆறு காரணங்களுக்காக தான் ஓட்டு போட்டிருக்கோம். ஆறு காரணங்களுக்கு தான் கட்சிகளுக்காக வாக்கு செலுத்துறோம். நான் அண்ணா திமுக, நான் திமுக. அதுலயும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு கரை வேட்டியை கட்டிக்கிட்டு மடிப்பு கலையாம எங்கே போய் அயன் பண்ணுறாங்கன்னு தெரியல, அப்படி சட்டையெல்லாம் மொட்டை மொட்டை பொண்ணு வச்சுக்கிட்டு வருமா. நான் பரம்பரை பரம்பரையா அண்ணா திமுகங்க, நான் பரம்பரை பரம்பரையா திமுக. என்ன பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரையா, ராஜேந்திர சோழன் பரம்பரையா, கரிகால் பெருவளத்தான் பரம்பரையா? ட்ரெயினுக்கு காசு கொடுக்க முடியாம ட்ரெயினை கள்ள ட்ரெயின்ட்டாங்க, அது வேற விஷயம். கள்ளத்தனமாக ட்ரெயினில் ஏறி திருவாரூர்லேருந்து போன ஒரு அவர் அது பரம்பரை. நாங்கள் அந்த பரம்பரைங்க, நாங்கள் இந்த பரம்பரைங்க. உண்மையிலேயே நீங்கள் யார் பரம்பரை தெரியுமா? நீங்கள் தானே ஐயா ராஜராஜ சோழனின் பரம்பரைகள் வாரிசுகள், ராஜேந்திர சோழனின் வாரிசுகள், கரிகால் பெருவளத்தானின் வாரிசுகள். இன்னும் எந்தெந்த மன்னனெல்லாம் வாழ்ந்தானோ இந்த மண்ணுக்கு நீதியை போதித்த மனுநீதி சோழனுடைய வாரிசுகள் நாம் தான். தமிழர் நாட்டை தமிழ் ஒருவன் ஆளணும், அது இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்ட ஒருவன் வாழணும். இதுதான் எங்களுடைய கொள்கை, கோட்பாடு. ஆனால் எங்கள் பாட்டன் காமராசருக்கு பிறகு இந்த மண்ணை ஆண்ட ஒரு தமிழன் சொல்லுங்க. உங்க வீட்டில் இன்னொருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு இது என் வீடுன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? மானமுள்ள, ரோசம் உள்ள, திமிர் உள்ள, ஆண்மை உள்ள ஒரு மனிதன் ஒத்துக்கொள்வானா? மாட்டான்ல. அதே தான் நாங்க சொல்றோம். ஐயா எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி, அவர் மகன் ஸ்டாலின், இவர் யாரும் தமிழர் நிலத்தினுடைய பிள்ளைகள் அல்ல. இன்னும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே தமிழினத்தின் தலைவர் கருணாநிதி தான் என்று. தமிழினத்திற்கு ஒப்பற்ற ஒரே தலைவன் தான் எங்கள் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தான். ஏன் நாம் வரலாற்றை படிக்கல, வரலாற்றை கடத்தப்படவே இல்லை.